Hi friends, welcome to Joshima Samayal. Karthigai deepam special appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு இதை மாதிரி இன்ஸ்டண்ட்டாக Appam செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். ஒரு 3/4 கப் ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ரவை வந்து பாலோட நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நாம் 1 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். 1 கப் வெல்லம் வந்து ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். ஒரு 3/4 கப் தண்ணி சேர்த்து வெல்லம் கரைஞ்சா போதும். பாவு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இதை நல்லா கரைச்சிக்கோங்க. ஏதாவது டஸ்ட்டு ஏதாவது இருக்கும், அதனால் கரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து ரவை நல்லா ஊறிடுச்சு. நல்லா பால் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா ஊறி இருக்கு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய மிக்சி ஜாராக எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் சின்ன மிக்சி ஜாராக சேர்த்தர திருப்பி வேறு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4 ஏலக்காய், ஒரு 3/4 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். பெரிய மிக்சி ஜாரில் ஒரே டைமில் கோதுமை மாவு, ரவை, நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச வெள்ளை கரைசலையும் இதோட வடிகட்டி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கட்டி கூட இல்லாத மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு 2 பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் Appam வந்து சரியாக வராது, உருண்டை உருண்டையாக வரும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன குழி கரண்டி அளவு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு Appam ஊற்றி மேலே எழும்பி வந்த உடனே இன்னொரு Appam சேர்த்துக்கோங்க. இது வரைக்கும் Joshima சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது திருப்பி போட்டுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆன உடனே எடுத்துருங்க. உள்ள நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் Appam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு இதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக Appam செய்து பாருங்க. இருக்கிற எல்லா மாவுமே இதே மாதிரி செய்து எடுத்து வச்சுக்கோங்க. Okay, bye. Thank you friends.